Chennai மயிலாப்பூரில் உள்ள பிரசித்தி பெற்ற கபாலீஸ்வரர் கோவிலில் பங்குனி பெருவிழா கோலாகலமாக தொடங்கியது. இதுகுறித்து எமது செய்தியாளர் லாவண்யா தரும் தகவல்களை கேட்போம். வணக்கம் லாவண்யா, தற்போது மயிலாப்பூரில் உள்ள கபாலீஸ்வரர் கோவிலில் பங்குனி விழாவானது தொடங்கியிருக்கிறது. இது குறித்தான விவரங்கள்.
வணக்கம் சாருலதா. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் பங்குனி பெருவிழாவானது கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தற்பொழுது தொடங்கி இருக்கிறது. சிவன் ஆலயங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாக மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் உள்ளது. ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் நடக்கும் இந்த பெருவிழாவானது விடையாற்றி ஒரு கலை விழாவாக நடக்கும். தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த விழாவில் சென்னை மற்றும் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் வருகை தந்து இறைவனுடைய அருளை பெறுவார்கள் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஒன்பதாம் தேதி தேர் திருவிழாவும் பத்தாம் தேதி வெள்ளி விமானத்தில் இறைவன் அறுபத்து மூன்று நாயன்மார்களோடு திருக்காட்சி அளிக்கக்கூடிய அந்த நிகழ்வும் நடக்கும். அப்பொழுது இந்த சமயங்களிலெல்லாம் இந்த கோவிலை சுற்றி பொதுமக்களினுடைய கூட்டம் என்பது அலைமோதி காணப்படும் என்றே கூறலாம். அதே போல திருவான்மியூர் மருதீஸ்வரர் கோவிலிலும் இன்று பங்குனி பெருவிழாவானது கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கி இருக்கிறது. சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.